திமுக ஆட்சியில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை, அது திடமாகத்தான் இருக்கிறது என புதுக்கோட்டையில் திருநாவுக்கரசர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை பெரியார் நகரில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் வாக்கு திருட்டு எதிராக கையெழுத்து இயக்கம் மற்றும் காங்கிரஸ் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருநாவுக்கரசு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்தியா முழுவதும் சுதந்திரமாக செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக ஒன்றிய பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை, அது திடமாகத்தான் இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி நகராட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றியை பெற்றுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கூட்டணி தொடரும் என்றுதான் எனது கருத்து. காங்கிரஸ் கட்சியில் பல்வேறு நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் கருத்திற்கு நான் பதிலளிக்க முடியாது. அதற்கு மறுப்பு எதிர்ப்போ சொல்ல நான் விரும்பவில்லை. விஜய் கட்சி தொடங்கும் பொழுது அரசியலில் முதல் முறையாக பயணிக்கிறார். அவர் ஜாக்கிரதையாக பயணிக்க வேண்டும் என்று 50 ஆண்டு காலம் நான் அரசியல் இருப்பதால் அந்த அனுபவத்தில் கூறியிருப்பேன். எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய கூட்டணியை வாழ்த்துவார் என்று எதிர்பார்க்க முடியாது. அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்பதால் விமர்சனம் செய்யத்தான் செய்வார். முதலில் அவருடைய கூட்டணி எப்படி இருக்கிறது என்பதை எல்லோரும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏற்கனவே பாஜகவில் இல்லை என்று கூறினார். இதுபோன்ற நிறைய பிரச்சனைகள் அங்கேயும் இருக்கிறது. இன்னும் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை முழுமையாக ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. அவர் தனியாக ஒன்று கூறி வருகிறார். சமீபமாகத்தான் அண்ணாமலை எடப்பாடி ஏற்றுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் அதிமுகவிலிருந்து சென்ற டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். இப்படி இருக்கையில் அந்த கூட்டணி முறையாக ஒழுங்காக இருக்காது என்று அர்த்தம். அதிமுக கூட்டணிக்குள்ளேயே குழப்பம் இருக்கிறது. அதனை சரி செய்வதற்கு பதிலாக எங்கள் கூட்டணியில் குழப்பம் இருக்கிறது என்று ஏன் அவர் கூறிக்கொண்டு வருகிறார்? அதற்காக அவர் எதுவும் சொல்லக்கூடாது என்று நான் கூறவில்லை. எங்கள் கூட்டணி வலுவாக உள்ளது என்று அவர் வாழ்த்தவா செய்வார்? அதனால் அவர் சொல்லட்டும். ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்தை வைத்தோ ஒரு தலைவருக்கு கூடுகின்ற கூட்டத்தை வைத்தோ தேர்தலின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாது. தமிழ்நாட்டிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, அமித்ஷா பச்சன் தொடங்கி ஆந்திராவில் சிரஞ்சீவி ஆரம்பித்து தமிழ்நாட்டில் பலரும் இருக்கிறார்கள். வெற்றி பெற்றவர்களின் பெயர்களை வரிசையாக சொல்லலாம். வெற்றி அடையாதவர்களுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கும். அவர்களை பற்றி கூறினால் அவர்களை குறைவாக சொல்வதாக இருக்கும். மக்களுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். புகழ்மிக்க நடிகர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் நிறைய பேர் ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் எல்லாம் இருந்தது. அவர்கள் அனைவரும் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகவில்லையே. கூட்டம் என்பது நடிகராக இருப்பவர்களுக்கும் பிரபலமாக இருப்பவர்களுக்கும் ஒரு கிரிக்கெட் வீரருக்கும் கூட கூட்டம் வரத்தான் செய்யும்.
தேர்தல் வெற்றி என்பது மக்கள்தான் எஜமானர்கள். கட்சியோ அந்த கட்சியின் தலைவரோ மக்களை எப்படி அணுகுகிறார்கள், அதன் மூலம் எத்தனை எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வருகிறார்கள் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. தவிர அதற்கிடையில் தற்போது சொல்வதெல்லாம் ஜோசியம்தான். அதுபோல் நான் ஜோசியமும் கேசியமும் சொல்ல தயாராக இல்லை. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கிறது. அதுபோல் விஜயும் பாஜக கூட்டணிக்கு அழைக்கலாம். அது முடிவெடுக்க வேண்டியது விஜய் கையில் தான் இருக்கிறது. கூட்டணி என்று வரும்பொழுது கூட்டணியில் இல்லாத கட்சிகளை தங்கள் கூட்டணியில் ஒருங்கிணைக்கும் முயற்சிகளை செய்வது தவறில்லை. அரசியலில் கூட்டணியில் சேர சொல்லி பதவியில் இருப்பது அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு இலாக்காக்கள் அவர்கள் கையில் இருப்பதால் நிர்பந்தம் கொடுக்கலாம். அப்படி நிர்பந்தம் கொடுப்பதற்கு பயந்து நெளிந்து விஜய் போறாரா என்பது அவர்கள் இருவர் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்படி யாரையும் பயமுறுத்தி அச்சுறுத்தி எல்லாம் கூட்டணி உண்டாக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை. அது மாதிரி செய்து கூட்டணி அமைத்தால் நீடித்து இருக்க முடியாது. கரூர் வழக்கில் சிலர் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கிறார்கள், சிலர் சிபிஐ விசாரிக்க வேண்டாம் என்கிறார்கள். இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ளது. நாளை தீர்ப்பு வரப்போகிறது. தீர்ப்பில் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். பூவிலிருந்துதான் பிஞ்சு, பிஞ்சிலிருந்துதான் காய், காயிலிருந்துதான் கனி. அதேபோல் பக்குவம், முதிர்ச்சி எல்லாமே அனுபவங்கள் தருவதுதான். எடுத்தவுடன் கனியாகவோ ஒரு மனிதன் இருக்க முடியாது. அதனால் விஜய் தற்போதுதான் அரசியல் கட்சி ஆரம்பித்துள்ளார். அவருக்குள்ள அனுபவத்தை வைத்து தான் கட்சி நடத்துகிறார். போக போக அவருக்கு அனுபவங்கள் வரலாம். நான் அதோடு தேர்தல் நேரத்தில் மக்கள் கொடுப்பதுதான் பெரிய அனுபவமாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
4 மாசம் 5 மாசம் தான் இருக்கிற இந்த சூழ்நிலையில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கூட்டணி அப்படியே இப்போது தொடர்ந்து கொண்டிருக்கிறது, எதிர்காலத்தையும் தொடரும் என்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
பீகார்ல
மற்றபடி கட்சியில் இருக்கிற இது என்ன மாதிரி முன்னாள் தலைவர்கள் இருக்காங்க, பல்வேறு அகில இந்திய அளவில் பொறுப்புல இருக்கிற நண்பர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து இப்ப நண்பர் சிதம்பரம்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒர்க்கிங் கமிட்டி மெம்பராக இருக்காரு. சில பேர் மாநில லெவல்ல மாநிலத்துக்கு இன்சார்ஜஸ் இருக்காங்க, சில பேர் இன்சார்ஜஸ்க்கு உதவியா செயலாளர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 6-7 பேர் அகில இந்திய அளவில் இருக்காங்க, முன்னாள் தலைவர் இருக்காங்க, முக்கியஸ்தர்கள் இருக்காங்க, மற்றும் பல்வேறு பொறுப்புகள் இருக்காங்க. ஸோ மற்றவர்கள் சொல்ற கருத்து அவர்களுடைய கருத்து, அது அவங்க காங்கிரஸ் சார்பிலேயோ அவங்க சார்பிலேயோ அவர்கள் சொல்ற கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அதுக்கு நான் பதிலோ மறுப்போ அவர்களுக்கு எதிர்ப்போ சொல்லவும் நான் விரும்பவில்லை. என்னுடைய அபிப்பிராயம் கேட்டீங்கன்னா நான் முன்னால சொன்னேன்ல, அதான் என்னுடைய அபிப்பிராயம்.
நடிகர் விஜய் கட்சி தொடங்கின உடனே நீங்க வந்து அரசியல்ல வந்து அந்த கால் வைக்கிற இடம் விஜய் பார்த்தா தெரியும் வந்து அந்த கட்சி வெளியில விஜய் சிக்கிட்டார்.
இல்ல, எனக்கு எப்ப சொன்ன நாங்க அகலுக்கு
அரசியல்
அரசியல் வந்து இல்ல,
சினிமாவிலயா?
அது அது அது
அரசியல் சினிமாவிலையா?
இருக்கிற இடம் பணி சரியா இருக்குங்கிற ஒரு
வடிவேலு சொன்னதை நான் சொன்னதா சொல்றீங்க
இல்ல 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 சார், நீங்க சொன்னீங்க சார்.
அப்படியா? சரி, மேபி இருக்கலாம். ஏன்னா தினம் ஊடகம் பத்திரிக்கை யூடியூபுக்கு 10 பேட்டி கொடுக்குறேன், என்ன இது ஆயிரக்கணக்கான பேட்டி கொடுக்குறோம், அதுல ஏதாவது சொல்லியிருக்கலாம், பரவாயில்ல, சொல்லியிருந்தாலும் தப்பு இல்லை. அதனால அரசியல்ங்கிறது ஒரு அந்த மாதிரி ஒரு புதுசா வராரு, ஒரு ஜாக்கிரதையா பயணிக்கணுங்கிற அந்த கருத்து தான் சொல்லியிருப்பேன், அவ்வளவுதான். அவருக்கு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு தலைவராக வந்தவருக்கு எப்படி பயணிக்கணும், எந்த ரூட்ல போகணுங்கிறதெல்லாம் அது அவர் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்லியிருந்தேன்னா தொடக்க காலத்தை கட்சியை தொடங்குறதுக்கு முந்தையோ அல்லது தொடங்குற புதுசுலையோ அவருக்கு ஒரு 50 வருஷம் அரசியல் இருக்கிற முறையில ஒரு ஜாக்கிரதையா பயணிங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பீகார்ல தேர்தல் தேதி
இல்ல, இப்ப பண்ணல, அது தேர்தல் இப்பதான் அறிவிச்சிருக்காங்க போன வாரம். இது வந்து சில மாதங்களாக நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஏற்கனவே ஒரு 40 லட்சம் 50 லட்சம் வாக்காளர்கள் வந்து விடுபட்டிருக்கு, முறையாக சேர்க்க வேண்டியவர்களை நீக்கியிருக்காங்க, இல்லாதவங்களை சேர்த்திருக்காங்கன்னு சொல்லி அந்த அடிப்படையில புள்ளி விவரங்கள்லாம் சொல்லப்பட்டு, அது மாதிரி கர்நாடகத்தில் நடந்த தவறு சுட்டி காட்டப்பட்டு, இதெல்லாம் சில மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகள். அது இந்த வரப்போற தேர்தலில் அந்த அதெல்லாம் ஒழுங்குபடுத்தணுங்கிறதுக்காக இதை ஆரம்பிச்சது. அங்கங்க கட்சியில் இருக்கவங்க அதை பார்த்துட்டு இருக்காங்க, முறைப்படுத்தி இருப்பாங்க. இப்போ தேர்தல் அறிவிச்சிருக்கு, தேர்தலை சந்திப்போம். அது என்ன?
திமுக கூட்டணியில அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே நேரத்துல வந்து அதிமுக கூட்டணியில உள்ளவங்களுக்கு அதிமுக எங்களை கூட்டணியை பார்த்து பொறுத்துக் கொள்ள முடியாம
ஆமா, அது பேசிட்டு போறாரு. இப்ப என்ன அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? என்ன
இல்ல, அவர் வந்து நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி சேருவோம்.
சரி, சேர்ந்து போறாரு.
யாரும்
இருந்தாலும் அந்த பிரச்சார கூட்டத்துல அவர் பிரச்சார கூட்டத்துல கொடி இருக்கு.
இல்ல
கொடியை
கொடி
இல்ல இல்ல, நீங்க வந்து எடப்பாடி எங்களுடைய கூட்டணியை வாழ்த்துவார்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல.
பார்த்தா சொல்றாரு அவர்.
கூட்டணி அவர் விமர்சனம் பண்ண தான் செய்வார். அவரு எதிர்கட்சி தலைவர். முதல்ல அவருடைய கூட்டணி எப்படி இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அந்த கூட்டணியில யார் யார் இருக்கா? ஏற்கனவே பிஜேபியில் இல்லைன்னாரு, பிஜேபி இருக்கான்னாங்க. அப்புறம் அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கேயே இருக்கே. அதுக்குள்ளேயே என்ன அண்ணாமலை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. அதுக்குள்ளேயே அவர் தனியாக வர்த்தனமா அவரு சொல்லிட்டு இருக்காரு. இப்பதான் சமீபமாக தான் எடப்பாடி ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள்ல அதிமுக போன உதாரணமா.